ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவிலேருந்து தாய்லாந்து வந்த ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம எந்த வழியாக வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம்.
மக்களே, 90 கிலோ லக்கேஜு. ஆனால் நம்ம போட்டது பார்த்தீங்கன்னா 80 கிலோ. 10 கிலோ எடுக்க சொல்லிட்டாங்க. ஸோ என்ன பண்ணிட்டோம், நம்ம சிவாஜி பொன்னி மாதிரி இங்கே ஒரு பொன்னி இருக்கும்ல, அந்த பொன்னி அரிசி தூக்கி டிரைவர்கிட்ட கொடுத்து அனுப்பியாச்சு. ஸோ தயவுசெய்து நீங்கள் வரவங்க எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எடுத்துகிட்டு கடைசியில் ஹரிபரியில் மாட்டிக்காதீங்க.
இப்போ நம்ம இருக்கிறது பார்த்திங்கன்னா ட்ரிச்சி ஏர்போர்ட்டில் தான் இருக்கோம். எல்லா ப்ராசஸும் முடிச்சதுக்கப்புறம் டின்னர் இங்கேயே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி, ஹஸ்பண்ட் வந்துட்டு பர்கர் சாப்பிட்டாங்க, பாப்புக்கு வந்து நூடுல்ஸ். நைட் டின்னர் வந்து முடிஞ்சது. வீட்டிலேருந்து கிளம்புற லாஸ்ட் மினிட் வர வீட்டில் வேலை இருந்தது, எல்லாத்தையும் பேக் பண்ணுறது அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் குளிச்சுட்டு பவுடர் கூட ஃபேஸில் வந்து போட்டிருக்க மாட்டேன், அப்படியே ஓடி வந்தாச்சு.
அம்மா வேணாம்.
வேணுமா உனக்கு? ம்.
புளியார் சாமி தொட முடியல, ஸோ தொடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்களா? இதான் சாமி, என்னமோ ஒரு சாமி மாதிரி சொல்லுவாங்க, மறந்துட்டேன். இது ஒரு சாமி, இது ஒரு சாமி. லாஸ்டில் ஒரே ஒரு சாமி வருவாங்க. இவங்களும் ஒரு சாமி. இப்போ ஜூம் பண்ணி பார்ப்போம், நல்லா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்மளோட சாமி தான். சாய் சாமியும் இல்லை, எந்த சாமியும் இல்லை, நம்ம சாமி தான்.
பாப்பு இந்த வீடியோ எடுத்ததெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை, எப்போ இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு. எப்போ பாப்பு இதெல்லாம் எடுத்த அப்படின்னு கேட்டேன். எல்லாம் நீ சாப்பிட்டுட்டு இருந்தப்போ எடுத்தேன், எப்படியும் லேட் ஆகிடும்னு கிளம்பிடுவோம், ஸோ அதுக்கு முன்னாடியே நான் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்தேன் அப்படின்னு சொன்னதும் எனக்கு சிரிப்பு தான் வந்தது. நான் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுவேன் எப்போவும். இனிமேல் ஒரு ஆள் ரெடி ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு நமக்கு வீடியோ எடுத்து கொடுக்கறதுக்கு. இப்போ வந்துட்டு நம்ம ஃப்ளைட்டு ஏறுறதுக்காக பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம். ஒரு சில டைம் ஃப்ளைட்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளியே லேண்ட் ஆகிடும். அந்த டைமில் அந்த மாதிரி பஸ்ஸில் போய் தான் ஃப்ளைட்டில் ஏறுற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த டைம் பார்த்திங்கன்னா எல்லா ஏர்போர்ட்லேயுமே நமக்கு பஸ் பிடிச்சி போகிற மாதிரியே தான் இருந்தது. ரொம்ப அலைச்சல் தான் இந்த டைம். இந்த டைம் நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிச்சி டு பெங்களூர், பெங்களூர்லேருந்து பேங்காக், அதுக்கப்புறம் செங்கராய். ஸோ இந்த மாதிரி சுற்றி போகிற மாதிரி தான் இருக்குது. இவ்வளோ சுற்றி போனாலும் டிக்கெட்டோட ப்ரைஸும் பார்த்திங்கன்னா நம்ம வந்ததும் சரி போனதும் சரி எக்கச்சக்கமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லலாம்.
இந்த டைம் நம்ம ட்ராவல் பண்ணது எல்லாமே பார்த்திங்கன்னா இண்டிகோ ஃப்ளைட்டு தான், எல்லாமே கனெக்டிங் ஃப்ளைட்டு. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி உள்ள சீட்டுக்கும் நமக்கும் நல்ல ஸ்பேஸ் இருந்துச்சு. இன்னொன்று கீழே கால் நீட்டுறதுக்கெலாம் வந்து ஸ்பேஸ் நல்லாவே இருந்தது. மற்ற ஃப்ளைட்லாம் காலை ஏதோ மடக்கி வச்சிருக்க மாதிரியே ஃபீல் ஆகும். இதில் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்தது.
पीना वर्जित है। सभी शौचालयों में स्मोक डिटेक्टर्स लगे हुए हैं। इलेक्ट्रिक ऑफ और लैंडिंग के दौरान अपने उपकरणों को बंद करें और के साथ छेड़छाड़ करना एक।
Bye bye. போட்டேன் போட்டேன்.
இந்த ஃப்ளைட்டில் வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பாப்கார்ன், இது வந்துட்டு மேத்தி மத்ரின்னு சொல்லிட்டு நார்த் இண்டியன் ஸ்நாக்ஸ். இதெல்லாம் நான் வீட்டில் போயிட்டு தான் சாப்பிட்டேன். நல்லா இருந்தது. அது மேத்தி மத்ரி வந்து சூப்பராக இருந்துச்சு. இது வந்துட்டு மேங்கோ ஜூஸ்.
ஆனா ஃப்ளைட் குட்டியா இருக்கு.
இப்போ நம்ம பெங்களூர் ஏர்போர்ட் வந்து ரீச் ஆகிட்டோம். நான் சொன்ன மாதிரியே பாருங்கள், பஸ்ஸில் போகிற மாதிரியே ஆயிடுச்சு. ஒரு சில டைம் ஃப்ளைட்டெல்லாம் தள்ளி லேண்ட் ஆகிடும். அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி பஸ்ஸில் போகிற மாதிரி இருக்கும். ஒரு சில டைம் வந்து நமக்கு ஏர்போர்ட் பக்கத்துலேயே வந்து லேண்ட் ஆகிடும். அப்போ அந்த பஸ் வந்து தேவைப்படாது. இந்த பஸ்லேருந்து நம்ம டொமஸ்டிக் ஏர்போர்ட் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்டர்நேஷ்னல் போகிற மாதிரி இருந்தது. பேங்காக்லாம் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்லேருந்து இன்டர்நேஷ்னல் போகிறதுக்கு ஷட்டில் பஸ் விட்டுருப்பாங்க. ஸோ அது மாதிரி இங்கே பெங்களூர்லேயும் இப்போ விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்ததா இல்லையான்னு எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பெங்களூரில் டெர்மினல் 2 இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு தான் வந்திருக்கோம். ரொம்ப பயங்கரமாக இருந்தது பார்க்க. எல்லாமே வந்து உள்ள ஸ்டீலு, வெளியில் ஃபுல்லாக உட்டுன்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அதுலேயும் அங்கங்கே நிறைய பிளான்ட்டு, அது எல்லாமே ஒரிஜினல். இந்த கிளைமேட்டுக்கு வந்து நல்லா வளரும் அப்படின்னு நினைக்கிறேன் பெங்களூர் கிளைமேட்டுக்கு. ஸோ அதனால் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஏர்போர்ட் அந்த மாதிரி பச்சை பசேல்னா நான் பார்த்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். ஏர்போர்ட் அப்படின்னாலே வெறும் கிளாஸு அந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். ஸோ இங்கே வந்து நல்லா க்ரீனிஷாக இப்போ தான் வந்து இந்த டெர்மினல் 2 இப்படி பண்ணியிருக்காங்க. மார்க்கெட் பிளேஸ் போயிட்டு பார்த்தோம். பெங்களூர் ஸ்பெஷல்லாம் இருக்கும். ஆனால் என்ன ஒன்று வாங்க தான் முடியாது, எல்லாம் காஸ்ட்லியாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட் போயிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்தோம். அது கொஞ்சம் தூரம் இருந்தது. இங்கேயே வந்து பக்கி சர்வீஸ் இருந்துச்சு. ஸோ இதை பார்த்ததும் பாப்பு ஹாப்பி ஆனாலும் இல்லையோ நாங்கள் ஹாப்பி ஆகிட்டோம். ஏன்னா இதில் போகிறது ஜாலியாக இருக்கும். அப்படியே நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்துட்டே ஜாலியாக இதில் போகலாம், நடந்து போகிறதுக்கு பதிலாக.
இந்த பாப்பா பாருங்க, ட்வின்ஸ் மாதிரி இருக்காங்க.
பாருங்க பாப்புங்க.
எங்களோட ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பிரகாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஜாலியாக இருந்தது இதில் போகிறது.
Pappu say hi. Hi bro. எங்கே ப்ரோ காணும் ப்ரோ?
Waterfall. Waterfall.
Wow!
நான் கூட மழை பெய்யுதோன்னு நினைச்சிட்டேன்.
இந்த ரெஸ்டாரண்ட்டில் நம்ம தஞ்சாவூரில் உள்ள தலையாட்டி பொம்மை இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பாம்பே ஸ்டைல் பொம்மைன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் மேலேருந்து கீழே வர அவ்வளோ பொம்மை. ஸோ நம்மால் போயிட்டு கையை விட்டு எடுத்துடலாமான்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5 மணி நேரம் வெயிட்டிங் டைம் இருந்தது. அதனால வந்து இந்த மாதிரி வெட்டியாக சுற்றிட்டு இருந்தோம். சவுத் இந்தியன் ஃபுட் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். எதுவுமே வந்து கண்ணில் படலை. அப்புறம் ஃபைனலாக வந்துட்டு இங்கேயே சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு பாப்புக்கு பாஸ்தா கேட்டால் இதில் வந்து பாஸ்தா இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே போயிட்டு பாஸ்தா வாங்கிட்டு திரும்ப அந்த பாம்பே ஹோட்டல்லே வந்து சாப்பிட்டாச்சு. எங்களுக்கு பசியை விட தூக்கம் தான் மெயினாக இருந்தது. தூக்கம் இருந்தாலே வந்து நமக்கு சாப்பிடவே தோணாதுல்ல, அந்த மாதிரி தான் இருந்தது அன்றைக்கி. நம்ம ஆர்டர் பண்ண ஃபுட்டெல்லாம் வந்து கேரியரில் கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கோபி மஞ்சூரியன், அடுத்ததாக வந்து பன்னீர் பட்டர் மசாலா, இது வந்துட்டு நான். ஸோ இதெல்லாம் தான் வந்து கேரியரில் இருந்தது. அடுத்ததாக வந்து ஒரு பிளைன் பிரியாணி, வெஜ் பிரியாணி சொல்லியிருந்தோம். இதெல்லாம் வந்து யாருமே ஒழுங்காக சாப்பிடவே இல்லை. ஒரு ரெண்டு ரெண்டு வாய் தான் சாப்பிட்ருப்போம். அந்த அளவு வந்து எல்லாருக்குமே பயங்கர டயர்டாக இருந்தது. நாங்கள் சாப்பிட்ற டைம் பார்த்திங்கன்னா நைட்டு 1 மணி. அந்த டைமில் யாருக்கு தான் சாப்பிட தோணும்? பாப்புக்கு வந்துட்டு முன்னாடி டிஷ்யூவை வந்து வச்சிட்டோம் அப்படின்னா சாப்பாடு சிந்தினா கூட வந்து அதில் பட்டுரும், இல்லைன்னா ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு டிஷ்யூவை போட்டு விட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பேங்காக் ஃப்ளைட்டுக்காக தான் வந்துட்டு பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்ல எல்லாம் படுத்து தூங்கிடுவாங்க. எங்களுக்கு வந்துட்டு என்ன ட்ரை பண்ணாலும் தூக்கமே வராது. ஃப்ளைட் ஏறி பாப்பும் ஹஸ்பண்டு கூட தூங்கிடுவாங்க. நான் வந்து ஃப்ளைட்லேயும் தூங்க மாட்டேன். செங்கராய் போயிட்டு காரில் ஏறினதுக்கப்புறம் தான் 1 மணி நேரம் வீட்டுக்கு போகிற வரை நல்லா தூங்கிடுவேன். ஆனால் இந்த டைம் வந்துட்டு ஃப்ளைட்டில் ஏர்போர்ட்லன்னு சொல்லி கிடைக்கிற கேப்ல எல்லாம் கொஞ்சம் தூங்கிட்டேன். பெங்களூரில் பஸ்ஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் வந்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. 2 பேரும் பஸ்லேயே நல்லா தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பேங்காக் ஃப்ளைட் வந்து ஏறியாச்சு.
இந்த டைம் சீட் வந்து பார்த்திங்கன்னா, பேங்காக் ஃப்ளைட்டில் வந்துட்டு எனக்கும் பாப்புக்கும் ஒரு சைடு இருந்துச்சு. ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு இன்னொரு ஆப்போசிட் சைடில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் சைடு வந்து ஒரு சீட் காலியாக இருந்ததுல யாருமே வரல. அதுக்கப்புறம் இங்கேயே வந்துட்டாங்க.
Four more slides, please.
ஒரு ஆள் படுத்து தூங்கிருச்சு.
We'll get back to an update again once we're closer to our destination. As of now, expecting on and off mild turbulence throughout the route. Please do follow the instructions of the cabin crew for your safety. Enjoy your flight.
And the consumption of personal alcohol on this flight. Please note that smoke detectors are installed in all lavatories.
அடுத்த ஃப்ளைட்டு போகணும்ல இப்போ. மூஞ்சி தொடச்சு விடுமாப்பா. ம், போய் டிஷ்யூவில் போய் இதை வச்சுட்டு உனக்கு வைக்கிற.
பேங்காக் வந்துட்டோம். இதுக்கப்புறம் ஒரு ஃப்ளைட் இருக்குது. அந்த ஒரு ஃப்ளைட்டு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி தோணுச்சு, அவ்வளோ டயர்டாக இருந்ததால். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே பேங்காக்லேருந்து கிளம்புனதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறதே ஸ்டாப் பண்ணியிருப்பேன். மொபைல்லையும் சார்ஜ் இல்லை. அப்படியே சார்ஜ் இருந்திருந்தால் கூட எடுக்க தோணியிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ டயர்டாக இருந்தது. செங்ராய் ஏர்போர்ட் போனதுமே எப்போவுமே ஃப்ரெண்டு வீட்டில் தானே கார் போட்டு வருவோம். அவங்க வந்து நம்மளை கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டில் நம்ம திரும்ப விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு கிளம்புவோம். அந்த மாதிரி அவங்கள விட்டுட்டு வெளியில் வர வர முழிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போ தூங்கணுன்னே தெரில. நானும் பாப்பும் அந்தளவு தூங்கிட்டோம். இவங்களும் வந்து கார் ஓட்டியிருக்காங்க. ஆனால் ஓட்டவே முடியல. நாங்கள் தூங்குறத பார்த்ததுமே கார் வந்து ஓட்ட முடியலன்னு சொல்லிட்டு ஒரு ஓரங்கட்டி போய் நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டி அவங்களும் வந்துட்டு ஒரு 1 hour தூங்கியிருக்காங்க. இவ்வளோ நடந்திருக்கு, எதுவுமே வந்து எனக்கு சுத்தமாக தெரியல. அந்த அளவு தூங்கியிருக்கேன். ஸோ அவங்களும் ஒரு 1 hour தூங்கிட்டு அதுக்கப்புறம் காஃபி குடிக்கலான்னு கார் டோரை வந்து திறந்துருக்காங்க. அப்போ தான் வந்து முழித்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பாப்புவையும் அப்படியே முழிக்க வச்சு காஃபி குடிச்சிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் 1 hour ஆகும் வீட்டுக்கு போகிறதுக்கு. இவ்வளோ வருஷம் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஆனால் எந்த வருஷமும் இந்த மாதிரி டயர்டானதே இல்லை. இப்படிலாம் தூங்குனதே கிடையாது. நாங்கள் கரெக்டாக வந்து எல்லா ஃப்ளைட்டையும் பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்து தான் ரெஸ்ட் எடுப்போம். ஆனால் இந்த டைம் வந்து வர வழியிலே எங்களை அறியாமலே எல்லாரும் தூங்கிட்டோம். ஏன்னா அந்தளவு ஊரில் 28 நாளும் வேலை இருந்தது. ஸோ அந்த டயர்டு தான் வந்து நமக்கு ட்ராவலில் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
பாப்பு.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செங்கராய் ஃப்ளைட்டில் வந்து ஏறிட்டோம். நம்ம ஊரில் இருக்க வர பரபரப்பாக இருந்தோம். இங்கே வந்து அப்படியே இந்த மக்கள் மாதிரியே காம் ஆகிடுவோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து எங்களோட வாழ்க்கை எல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ வீடியோ பார்த்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.